ஊரை தள்ளி ஒரு இடம், ஒரு ஓலை குடிசை. அதுல வந்து ஒரு அறுபது வயசுக்குள்ள மதிக்கத்தக்க வள்ளி உட்கார்ந்துருக்கா. அவ கண்ணுலேருந்து கண்ணீர், பழைய விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்க்கிறா. இதுதான் இப்ப அவளுடைய பொழுதுபோக்கே. அந்த நேரத்துல அவ வீட்டுக்கு வெளியே ஒரு கார் வந்து நிக்குது. அதுல இருந்து ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள மதிக்கத்தக்கத ஒரு அழகான பெண், அவ பேரு மீனாட்சி, இறங்கி வாரா. கூட அவங்க அப்பாவும் சண்முகம் இறங்கி குடிசைக்குள்ள வாராங்க. அம்மானு போய் கட்டிக்கிறா. யாருன்னு பாக்குறா. என்ன தெரியலையம்மா, உங்க பொண்ணுதான் அப்படின்னு சொல்றா. இப்ப மலங்க மலங்க விழிக்கிறா. நீங்க வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்றா. புரியலையம்மா அப்படின்னு வள்ளி சொல்லும்போது நம்ம அந்த இடத்த கட் பண்ணி கொஞ்சம் பிளாஷ்பேக் போவோம். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால வள்ளி ரொம்ப அழகா ஒரு நாட்டுக்கட்ட அளவுக்கு ஒரு செக்ஸ் அப்பீலிங்கோட இருக்கிறவ. அவளுக்கு அந்த நேரத்துல முப்பது வயசு. அவளுக்கு ஒரு அஞ்சு வயசுல ஒரு பையன், புருஷங்காரன், பேரு வேணு. இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. அவன் பல வேலைகள் செஞ்சான், நல்லவனாதான் இருந்தான். பிறகு ஏதோ விஷயத்துல பொண்டாட்டி மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சான். அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சான். குடிக்கு அடிமை ஆயிட்டான். வேலைக்கு போவான், அங்கங்க சம்பாரிச்சு குடிச்சிட்டு வீட்டுல வந்து கிடப்பான். இவ ரொம்ப கஷ்டப்பட்டா. அவ்வளோ சின்ன சின்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த நேரத்துல இந்த இவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஊரு. அந்த ஊர்ல ஒரு டெய்லர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு சாமிநாதன். அவருக்கு வயசு ஒரு ஐம்பத்தஞ்சு இருக்கும். அவர் ladies tailor, only ladies jacket அந்த அதுதான் தப்பாரு. நல்ல ஆளு, பார்த்தாக்கா ரொம்ப கண்ணியமா ரொம்ப தங்கமானவரா அப்படின்னு ஒரு தெய்வீக ஒரு முகம் இருக்குல்ல, ஒரு பட்டம் போட்டு அதுல குங்குமம் வச்சு நல்லா அழுத்தி வாடி எண்ணெய் வச்சு அப்படி வந்து வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஒரு பேண்ட்டு போட்டுக்கிட்டு பார்த்தாவே ஒரு கண்ணியமிக்க ஆளுன்னு தோன்ற அளவுக்கு இருப்பார். அவரு வந்து அங்க டெய்லர் கடை ஒரு அஞ்சாறு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னால வேற ஊர்ல இருந்தாரு, இப்ப இங்க வந்து நடத்துறாரு.
லேடிஸ் டெய்லருங்கிறதுனால பல பேர் வந்து தைப்பாங்க. இந்த இதுல வள்ளி ஒருத்தரை அவர்கிட்ட போய் ஜாக்கெட் தைச்சா ரொம்ப நல்லா ஆச்சு. அவரு பெண்கள்கிட்ட ரொம்ப அதிகமா அந்த அந்த கிண்டல் பண்றது, கேலி பண்றது அதெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா லேடிஸ் டெய்லர் ஆச்சா பிரச்சனை வரக்கூடாதுன்னு ரொம்ப கண்ணியமா தான் இருந்தார். நாள வள்ளியோட அவளுக்கு வந்து புருஷங்கிட்ட இருந்து எந்த சுகமும் கிடைக்கல. கிட்டத்தட்ட அந்த குழந்தை அஞ்சு வயசாச்சு. அந்த பையன் அந்த பையன் பேரு சுரேஷ். அதுக்கு மேல இவன் வந்து எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை. இவன் வந்து போகும்போது அப்படி போகும்போதெல்லாம் ஒரு ஓரங்கனால பார்ப்பான். அந்த வழியா தான் அவ போகணும். அவரும் பார்ப்பாரு, என்னடா இவ பாக்குறாளேன்னு. இந்த பார்வை பரிமாற்றம். ஒருத்தரை வந்து எனக்கு ஜாக்கெட் தைக்கணும் அப்படின்னா அளவு ஜாக்கெட் கொடுமா, இல்லை நீங்க வீட்டுல வந்து அளவு எடுத்தீங்க அப்படின்னு ஒரு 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 மீனிங்கோட டபுள் மீனிங் மாதிரி பேசிட்டு போனான். இவரு வந்து கடையை பார்த்துக்கலான்னு சொல்லி காஜா தைக்கிறவன்ட்ட சொல்லிட்டு நேரா போனாரு. அவர் வீட்டுல பெருமளவு தனியா தான் இருப்பான். அந்த வீட்டை ஒட்டி இன்னொரு வீடு இருக்கு, அதுல யாரும் இன்னும் கொடுத்தனம் வரல. இது வந்து அந்த வீடு அமைப்பு என்னாக்கா ஊருக்கு வெளியே இருக்கு. இவங்க வந்தா வந்த பிறகு அங்க வந்து ஏன் அளவு ஜாக்கெட்டு வந்து இங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னீங்களே, நம்ம துணி இருக்கா? துணியெல்லாம் என்கிட்ட கிடையாது, துணியை வந்து நீங்களே வாங்கி என் கலருக்கு மேய்ச்சா தைச்சிட்டு வாங்க. ஆஹ் எப்படி அப்படிங்கும்போது அவ வந்து தன்னுடைய முந்தானையை விலகும்போது அவரு அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஆச்சு. இந்த இதுல பழக்கத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கலந்துட்டாங்க. பல்வேறு கள்ள தொடர்பு ஏற்பட்டு அப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அந்த வீடு பக்கத்து வீடு ஒரு காலியா இருந்ததுல அங்க சண்முகங்கிறவரு வந்தாரு. அவருடைய மனைவி தெய்வான அப்படி பெயர் கொண்டா வந்தாங்க. இந்த வள்ளி தெய்வான இந்த பேரு வந்து ஒரு கனெக்ட் ஆயிட்டு. ஏன்னா முருகனுடைய மனைவி வள்ளி தெய்வான இதுல ரொம்ப அட்டாச் ஆயிட்டாங்க. அட்டாச்சு ஆன பிறகு இப்ப இவங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் அப்படிலாம் வளர்ந்துட்டு வந்தது. அப்ப வந்து இந்த டெய்லர் இப்படி இப்படி வந்துட்டு போறத இவ வந்து கண்டிச்சான் தெய்வான, இதெல்லாம் வச்சுக்காத, பின்னால வந்து பிரச்சனையாகும், வேணாம் அப்படின்னா.
என்ன செய்யறது, என் புருஷன் ஒரு அவனை வந்து அவனை உயிருக்கு உயிரா லவ் பண்ணி தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா என் மேல கொஞ்சம் சந்தேகப்பட்டான், சந்தேகத்தை அடிப்படையா குடிகாரன் ஆயிட்டான். என்னை சீன்றதும் கிடையாது, நான் அப்படி ஒருத்தர் இருக்குங்கிறது தெரியாது. என்ன சமையல் பண்ணுவேன், சாப்பிடுவான், போயிடுவான். நான் இருக்கனா செத்தனாங்கிற அந்த உணர்வே இல்லாத ஒரு ஜடத்திட்ட வாழ்ந்துட்டு இருக்கேன். கூட்டம் இருந்தாலும் என்கிட்ட தன்மையா பழகுறாரு, அன்போட இருக்காரு. சொல்லுவாரு, சப்போஸ் உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போனாலும் உன்னை வச்சு நான் காப்பாத்துறேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஆம்பளைங்க சொல்லுவாங்க, நம்பாதடி வேணாம் அப்படின்னு சொன்னான். அதே மாரி இந்த பழக்காட்சி ஒரு காலகட்டத்துல இவ கன்சீவ் ஆனான் வள்ளி. அதே நேரத்துல தெய்வானையும் கன்சீவ் ஆனான். இப்ப அவ வந்து சொல்றான், நான் கன்சீவ் ஆயிட்டேன். அடி பாவி, ஒழுங்கு மரியாதையா டாக்டர்கிட்ட போய் கலைச்சிரு. இல்ல இல்ல, எனக்கு ஒரு குழந்தை வேணும். ஏன்னா ஒரு பையன் இருக்கான், எனக்கு ஒரு பொன் குழந்தை ஆசையா இருக்கு. பொன் குழந்தை பிறக்கலன்னா பரவாயில்ல, எந்த குழந்தையா இருந்தாலும் எனக்கு வேணும். இது உன் புருஷன் தெரிஞ்சுதுன்னா என்ன செய்வான்? அவன் அடிக்கிறதுக்கு கூட என்னை அடிக்கலான்னு நினைச்சா கூட அடிக்க முடியாது. அப்படி சத்து போன ஒரு போனா அது அவனை பத்தி நான் கவலையப்படுறது இல்லை அப்படின்னு சொன்னான். இது மாதங்கள் கலந்தது. ரெண்டு பேரும் அரசு ஆஸ்பத்திரியில் தான், பெரிய லெவல் இல்லை, அதாவது தெய்வான குடும்பமும் அவரும் ஒரு சாதாரண வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் ஒரு காதல் திருமணம் பண்ணி ஓடி வந்தவர். எங்க இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு தன்னை மறைச்சிக்கிட்டு வாழ்றாரு. இப்ப போய் குழந்தை அரசு ஆஸ்பத்திரியில பிறக்குது. வள்ளிக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, தெய்வானிக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பிறந்த பிறகு இந்த விஷயத்த, இப்படி ஒரு குழந்தை உருவாயிட்டுங்கிறத விஷயத்த டெய்லர் சாமிநாதன்ட்ட அவன் சொல்லிட்டான். அவனும் என்னென்னமோ சொல்லி கலைச்சிரு, பிரச்சனை ஆயிடும், இந்த ஊர்ல நமக்கு தெரிஞ்சதுன்னா அசிங்கமாயிடும். அவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான், முடியவே முடியாதுன்னு அவங்ககிட்டயே ஆர்கியூ பண்ணி மறுத்துட்டான். இனிமேலுக்கு ஒட்ட தொடர்பே இல்லாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னும் ஒரு குழந்தை வேணும், அதனால நான் பெத்துக்கிட்டேன், நீ என்னை வந்து விட்டுட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டான். இப்ப இவ வந்து பிறகுண்டானா அப்படியே அவாய்ட் பண்ணிட்டான், அதை பத்தி கவலைப்படலை. இப்ப அரசு ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்த பிறகு இங்க வீட்டுக்கு வந்துட்ட வந்துட்டாங்க. வந்த பிறகு இந்த சாமிநாத டெய்லருக்கு ஒரு உறுத்தலா இருந்தது. என்னடா இந்த வயசுல நமக்கு ஒரு இது இருக்க குழந்தை, அது கள்ள காதல்ல, நமக்கு வேற வேற ஏதாவது மூலியமா நம்ம மனைவிக்கு, பக்கத்து ஊர்ல அவன் இருக்கான், அவன் குடும்பம் இருக்கு, அவனுக்கு குழந்தைங்களாம் இருக்கு, எல்லாம் வளர்ந்துருக்கு, இதெல்லாம் தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடுமே, எப்படியாச்சும் இந்த குழந்தைய அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணான். ஒரு திட்டம் போட்டான். போட்டு அதன்படி வள்ளியோட புருஷன் வேணுகிட்ட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டான். தண்ணி வாங்கி அவனே கொடுத்தான். தண்ணி வாங்கி கொடுத்து எப்படியாவது அந்த குழந்தை உனக்கு பிறக்கலடா, வேற யாருக்கோ பிறந்தது அப்படின்னா. ஏய் சும்மா நிறுத்தியா, எனக்கு தெரியும், நீ தானே அடிக்கடி வந்துட்டு என் வீட்டுக்கு போற, நான் குடிகாரனா இருந்தாலும் உங்க தொடர்பு எனக்கு தெரியும், அதெல்லாம் இல்லை, சரி அப்படியே நம்பினாலும் உனக்கு பிரச்சனைடா, அந்த குழந்தை ஏதாவது பண்ணிடுறா அப்படின்னு ஒரு தூபம் போட ஆரம்பிச்சான். யாரு? டைலர் சாமிநாதன். ஆமா ஆமா, பிற்காலத்துல எனக்கு பெரிய தலைவலியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த குழந்தைய எப்படியாவது டார்ச்சர் பண்றதுக்கு முயற்சி பண்ணான். இதே நேரத்துல உங்க குழந்தை இல்ல தெய்வானை, குழந்தை பிறந்தது இல்ல, தெய்வானைக்கு ஜன்னி கண்டு இறந்துட்டான். ஜன்னி கண்டு இறந்தது எதிர்பாராம நடந்த ஒரு விபரீதம். அது குழந்தைய பெத்து வீட்டுக்கு வந்து ஜன்னி கண்டு இறந்து போயிச்சா. இப்ப அந்த குழந்தையும் எடுத்து இவ பால் கொடுக்க ஆரம்பிச்சான். ரெண்டு குழந்தைக்கும் பால் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தான். இவன் வந்து எப்படியாச்சும் இந்த குழந்தைய தன்னுடைய கள்ள தன்னுடைய அதாவது இந்த வேணு எப்படியாவது இந்த குழந்தைய எப்படியாச்சும் கொலை பண்ணணும்னு அந்த முயற்சியில நேரம் பார்த்துட்டு இருந்தான். இதே நேரத்துல டைலருக்கு ஒரு பெரிய ஆள் தொடர்பு ஏற்பட்டது. அவர் வந்து ஒரு உதவி கேட்டாரு. என்னன்னா, சிங்கப்பூர்ல ஒரு தம்பதிங்க இங்க வந்திருக்காங்க, அவங்க குழந்தையே இல்லை, ஒரு குழந்தை அவங்களுக்கு கொடுத்தாக்கா உனக்கு அஞ்சு லட்சம் ரூபா கிடைக்கும் அப்படின்னா. என்ன சொல்றீங்க, அஞ்சு லட்சம் ரூபா? ஆமா அப்படின்னு அவர் சொல்ல, சரி ஓகே நான் ஏற்பாடு பண்றேன். இப்ப இந்த சாமிநாத டெய்லர் உடனே வள்ளியை தொடர்பு கொண்டு பேசி வான்னு குழந்தைங்களுக்கு என்னென்ன இதோ வாங்கி கொடுத்தான். அது தவிர ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை கொடுத்தான். ஏன்னா இவ கஷ்டமான ஜீவிதத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது அங்க இருக்க கடன் வாங்கியிருந்தான், அதெல்லாம் அடைக்க முடியாத சூழ்நிலை. உடனே இவன் கொடுத்த பணத்தை அங்கங்க கடனை அடைச்சிட்டான். அடைச்சிட்டு அப்ப சொன்னா, நான் சொல்றதை கேளு, ஒரு நல்ல ஆஃபர் ஒண்ணு வந்திருக்கு, இந்த குழந்தைய நீ கொடுத்துரு, உனக்கு பிறந்த குழந்தைய கொடுத்துரு, அது எங்கேயாச்சும் நல்லா வளரட்டும். ஏன்னா உன் புருஷன் ஏதோ வந்து திட்டம் போடுறான், ஆமா ஒருத்தரை இந்த குழந்தைய கொண்டு போய் தண்ணியில போட்டு முக்க போடுறான், நான் வந்து டக்குன்னு காப்பாத்திட்டேன், அவனை அடிச்சு தள்ளி விட்டேன். இது எப்பொழுதுமே நீ வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்க முடியாதுமா, அதனால இந்த குழந்தைய வித்துடு, உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அவங்க கொடுப்பாங்க, ஏன்னா அது உனக்கு உதவியா இருக்கும், பிற்காலத்துல உனக்கு வசதியா இருக்கும், நான் சொல்றதை கேளு. பள்ளி உடனே இதை கேட்டு ஒத்துக்கவே இல்லை. தாய்ப்பாசமாச்ச, நான் முடியாது, எனக்கு இங்க பக்கத்துல அந்த குழந்தைக்கும் நான் வந்து பாத்துக்கிறேன், இந்த குழந்தைய இருக்கட்டும், முடியாதுன்னு மறுத்துட்டா. நீ மறுத்துடு, காலப்போக்கத்துல அவன் எப்படியும் நிறைவேற்றிடுவான். ஏன்னா அவன் திட்டம் போட்டு அங்கங்க சொல்லி சொல்லி எப்ப பார்த்தாலும் அவனுக்கு தண்ணி வாங்கி கொடுத்து எப்படியாவது இந்த குழந்தைய தீர்த்துடா அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான் சாமிநாதன். அவன் எப்படியா இருந்தாலும் டார்ச்சர் பண்ணுவான், அதனால குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு கடைசியில ஒரு முடிவு எடுத்தான். சரியா, எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுத்துட்டா. இந்த குழந்தைய வாங்கிட்டு போய் அவன் அந்த சிங்கப்பூர்ல இருந்து வந்திருந்தாங்கல்ல அவங்கள்ட்ட கொடுத்து அஞ்சு லட்ச ரூபா வாங்கி இவளுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு இவன் மூணு லட்ச ரூபா வாங்கிட்டு ஒரே வாரத்துல கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான். இனிமேட்டு இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு. இந்த குழந்தை இப்ப வந்து இவளுக்கு ஒரே இது வந்து தெய்வான பெத்து போட்ட அந்த குழந்தை, அதுக்கு பேரு மீனாட்சி. அதை தான் இவ வந்து வளர்த்துக்கிட்டே இருந்தா. ஆச்சி இவளுக்கு ஒரு துணை, ரொம்ப அன்பா வளர்த்துட்டு இருந்தா. அதே சமயத்துல இவன்கிட்ட இவளுக்கு ஒரு பையன் இருந்தால சுரேஷ், அவன் நல்லா படிச்சான். படிச்சு படிச்சு நல்லா இருந்தான். ஆனா அம்மாவை மதிக்க மாட்டான். ஏன்னா அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்கான், உங்க அம்மா கெட்டவ மோசமானவ அப்படி இப்படி சொல்லி கொடுத்தனால அம்மாவை கண்டவ அவனுக்கு வெறுப்பு. இப்படி காலங்கள் ஓடுனுச்சு. ஒரு இந்த மீனாட்சிக்கு வயசு எட்டாச்சு. அவளுக்கு வாழ்க்கைன்னு ஒரு இருந்தாக்கா அந்த மீனாட்சி தான். ஏன்னா இவர் வேலைக்கு போயிடுவாரு, அதாவது சண்முகம். அந்த குழந்தை இவ வந்து அப்படி அர்ப்பணிப்போட வாழ்ந்தா. இவர் வந்து சம்பாரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் பணம் எல்லாம் கொடுப்பாரு. ஆனா இவங்களுக்குள்ள ஒரு அண்ணன் தங்கச்சியோட உறவு முறையோட தான் இருந்தாங்க. இப்ப எட்டு வயசு ஆன பிறகு திடீர்னு பார்த்தாக்கா ஒரு கார் வந்தது. அதுல இருந்து சண்முகத்துடைய அப்பா அம்மா வந்தாங்க. அவங்க கொஞ்சம் நல்ல வசதியானவங்க. வந்தவங்க, என்னடா உன்னை எங்கெங்கேயோ தேடுறேன், நீ இப்படி பண்ணிட்டிய. ஏன்னா இவன் ஊரை விட்டு ஓடி வந்தவன், தன்னை பத்தியே வெளிக்காட்டாம இருந்தவன். இப்ப அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னோட வந்துரு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த குழந்தை சண்முகத்தை அழைச்சிட்டு போக இது பண்ணாங்க. இவளுக்கு மனசு கேட்கல. அவ வந்து அந்த குழந்தையும் தன்னை தான் அம்மா, இந்த அம்மா விட்டு நான் வரமாட்டேன் அழுது பிடிவாதம் பிடிச்சி கட்டி இது பண்ணிட்டா. இல்ல இல்ல அவ வந்து இவங்களோட நான் போக முடியாது, அப்ப போனா இன்னும் கேவலமா போயிடும், அப்ப சண்முகத்துக்கும் தனக்கும் ஒரு தொடர்பு உள்ளது மாதிரி ஆயிடும்ங்கிறதுக்காக மறுத்துட்டா. அந்த குழந்தைய நீங்க அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இப்ப அந்த குழந்தைய சண்முகம் ஆச்சுக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவோட போயிட்டான். நாட்கள் ஆச்சு.
இப்ப வந்து இடையில இந்த சுரேஷ் வளர்ந்து படிச்சு அவன் பாட்டிலே தனக்கு விருப்பமான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அம்மாவை மதிக்காம அவன் பாட்டில் போயிட்டான். இடையில இவளுடைய புருஷ வேணு குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டான். இப்ப அந்த ஊருக்கு வெளியே அனாதையா அப்படி கிடக்கான். இப்ப இந்த குழந்தை போய் நல்லா படிச்சு கிடிச்சு வளர்ந்து தன்னுடைய அம்மாவை தேடி, தன்னை வளர்த்த அம்மாவை தேடி ஓடி வந்து அவளை அரவணைச்சு வாங்க என்னோடன்னு ஆச்சிட்டு போறான். இதுதான்.
கணவன் சரியில்லாமல் போனாலும் பல பெண்கள் தவறான வழிக்கு போகிறதில்ல. ஆனால் வள்ளி தவறான வழிக்கு தான் போனான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு நல்ல விஷயமும் பண்ணான். தெய்வானையோடைய குழந்தைய தான் குழந்தையா நினச்சி வளர்த்து அதில் பாசத்தோடு வளர்த்த பாருங்க. அதனுடைய விளைவு இவளுடைய இறுதி காலத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை அவளுக்கு அமைய போகுது.